ஹலோ வியூவர்ஸ், வணக்கங்க. உங்கள் லட்சுமி பாண்டியன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நொங்கு, இந்த நொங்கில் வந்து மில்க் ஷேக் செய்யலாங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நொங்கு எடுத்து வச்சுருக்கேன். பால், சர்க்கரை, ஐஸ்கிரீம் அது லாஸ்ட்டில் போட்டுக்கலாங்க. மேலே போடுறதுக்கு முந்திரி பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது சேர்த்து அரைச்சிக்கலாம், இல்லை மேலே வந்து பரிமாறிக்கிடலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. மிக்சி ஜாரில் நொங்கு சேர்த்துருக்கேங்க. தேவைக்கு சுகரு, இது ஆப்ஷன் தாங்க. முந்திரி பாதாம் சின்ன பசங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், அதனால் போடுறேன். ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பால் விட்டு நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். நொங்கு அரைச்சிட்டு வந்துட்டேங்க. ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பால் வந்து ஆடையோடு சேர்த்து அடிச்சிருங்க, இன்னும் க்ரீமியாக நல்லாயிருக்கும். நீ தனியாக ஆடை கூட எடுத்து வச்சு போடலாம். நீ சர்க்கரைக்கு பதில் மில்க் மெய்டு கூட சேர்க்கலாங்க. இந்த பால் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டு மெம்பர்ஸுக்கு தகுந்தாப்பில் பாலை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சீசனில் கிடைக்கிறப்ப சாப்பிடுங்க, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. நல்லா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். கொஞ்சம் ஐஸ்கிரீம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி சர்வ் பண்ணலாம் பார்க்கலாம். கீழே கட் பண்ண கொஞ்சம் நொங்கு சேர்த்துக்கலாங்க.
சின்ன பசங்க வேணான்னே சொல்ல மாட்டாங்க. சில நொங்குக கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நீங்கள் அதை கூட இது மாதிரி மில்க் ஷேக் மாதிரி பண்ணலாம். கொஞ்சம் சாஃப்டாக இருக்க நொங்குன்னா பசங்க சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் ஹார்டாக இருக்க நொங்கு வந்து சாப்பிட மாட்டாங்க. அதை வந்து இது மாதிரி மில்க் ஷேக் மாதிரி பண்ணிடலாம், வேஸ்ட் பண்ண வேணாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதில் மில்க் மேட் கூட சேர்த்துக்கலாங்க. அதுவுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் சேர்த்துடலாம், நொங்கு சேர்த்துடலாம். ஐஸ்கிரீம் சேர்த்துடலாங்க. மேலே வந்து கொஞ்சம் நட்ஸ் பரிமாறிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான நொங்கு மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இது மாதிரி செய்து பாருங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. வீடியோவுக்கு லைக் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பண்ணாதவங்க. தேங்க்யூங்க.